Hello, அது அடுத்தது மேலே பார்த்து இப்போ இதுதான் இந்த மேட்ச் பூரா முடித்தான். இதை தொடர்ந்து Phoenix Tiruvannamalai V M B Chennai, V M B Chennai ready பண்ணிங்க sir. First call the next league match match between Phoenix Tiruvannamalai V M B Chennai. Please be ready. Phoenix Tiruvannamalai V M B Chennai. வாங்க சார், இன்னும் அஞ்சு மேட்ச் இருக்குது, அப்புறம் குவார்டர் மேட்ச் தான். Once I repeat, only first call, the league match, match between Phoenix Tiruvannamalai V M B Chennai. Both the match ready sir. எல்லாம் பண்ணாதீங்க, டீம் உடனே உடனே வந்துடணும். போட்டிகள் முடிந்து அணிகள் உள்ளே வந்து விட வேண்டும். ஃபர்ஸ்ட் கால் பாருங்க. அதை தொடர்ந்து ஆட போகின்ற அணி வாடா.
Bonus point G L S. All one plus fifty point Ariyalur.
Ariyalur அணிக்காக பாடிக்கொண்டிருக்கின்றவர் அபிநயா. அரியலூர் மாவட்டத்தில் தலை சிறந்த வீராங்கனையாக அபிநயா, தமிழகத்திற்கும் முக்கிய வீராங்கனை. இப்போ தற்பொழுது சென்ற ஜூனியர் அணியில் பங்கு பெற்று சிறப்பாக விளையாடி தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தவர் Abhinaya. Allrounder Ariyalur Abhinaya allrounder. Sub junior அணியிலும் மெடல் பெற்றவர் சென்று. சென்ற வருடம் மரு அனிதா இரவுப்பள்ளி நடத்திய போட்டியில் முதல் பரிசு வென்ற வீராங்கனை விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
The next league match, அணிகள் first call. Phoenix Tiruvannamalai, V M P Chennai. Open விரைவு sir, please sir. போட்டிகள் முடிந்து அணிகள் உள்ளே வந்து விட வேண்டும். First call பதிவு, please be ready.
எதிர்நீச்சல் அரியலூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு மூன்று வெற்றி புள்ளிகள். பத்து புள்ளிகள் முன்னிலையில் எதிர்நீச்சல் அரியலூர்.
பதிமூன்று மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அரியலூர். பதினான்குக்கு மூன்று முன்னிலை அரியலூர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அரியலூர். பதினைந்து அரியலூர், மூன்று செங்கல்பட்டு. செங்கல்பட்டு ஐந்து, எதிர்நீச்சல் அரியலூர் பதினைந்து.
ரைடு பாடுபவர் தேசிய வீராங்கனை திவ்யா, ஆல்ரவுண்டர், அற்புதமான கிக் ரைடர், டிஃபெண்டர் திவ்யா.
லெவல் ஓவர்னு வருது.
Phoenix Tiruvannamalai V M P Chennai ரெடியாக சார். இரண்டுகளும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். Phoenix Tiruvannamalai V M P Chennai
ஓகேவா?
fifteen Ariyalur six ஆப்பா. Second call, the next league match, the match between Phoenix Tiruvannamalai, V M P versus Chennai. Please be ready.
Ariyalur பதினைந்து, G L S Chengalpattu ஏழு. Fifteen seven favour of Ethirneechal Ariyalur.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய பீனிக்ஸ் திருவண்ணாமலை, அதனைத் ஆட வேண்டிய விஎம்பி சென்னை இரண்டையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டாடா ஏஸ் நிக்குது. அந்த கார், அந்த டாடா ஏஸோட டிரைவர் எங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க கொஞ்சம் வண்டி கொஞ்சம் எடுக்கணும். அங்க கமிட்டிக்கு முக்கிய வேலை இருக்கு. அந்த டாடா ஏஸ் டிரைவர் எங்க இருக்காரு தொடர்பு கொள்ளுங்க.
Seventeen Ariyalur, eight Chengalpattu. இதனைத் தொடர்ந்து பீனிக்ஸ் திருவண்ணாமலை, அதனைத் ஆட வேண்டிய பிஎம்பி சென்னை இரண்டையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Seventeen eight favour of Ethirneechal Ariyalur. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அரியலூர். Eighteen eight.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். எதிர்நீச்சல் இருபது, ஜிஎல்எஸ் ஒன்பது. இருபத்தி ஒன்றுக்கு இருபதுக்கு பத்து முன்னிலையில் எதிர்நீச்சல் அரியலூர்.
பாடுகின்ற வீராங்கனை திவ்யா, தேசிய வீராங்கனை. மரு அனிதா சென்ற வருடம் நடத்திய போட்டியில் முதல் பரிசு வென்ற வீராங்கனை.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய பீனிக்ஸ் திருவண்ணாமலை, விஎம்பி சென்னை. ரெடி ஆகிக்கோங்க. ஆட்டம் முடிஞ்சோன்னு ஒன்றும் லேட் பண்ணிடாதீங்க. டுவாடை எதிர்நீச்சல் டுவாடை. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். போனஸ் பிளஸ் பாயிண்ட் எதிர்நீச்சல்.
Two point G L S Chengalpattu. பதினான்குக்கு இருபத்தி ரெண்டு முன்னிலையில் எதிர்நீச்சல். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செங்கல்பட்டு. பதினைந்துக்கு இருபத்தி மூன்று முன்னிலையில் அரியலூர்.
பாடுபவர் தேசிய வீராங்கனை அபிநயா, ஆல்ரவுண்டர் அபிநயா.
Two points. பதினேழுக்கு இருபத்தி மூன்று புள்ளிகள் குறைந்து கொண்டே வருகிறது வித்தியாசம். இருபது வெற்றி புள்ளி செங்கல்பட்டு, இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள் எதிர்நீச்சல் அரியலூர். மூன்றே புள்ளிகள் வித்தியாசம். லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி மூன்று,
இரண்டு அணிகளுமே அவரவர்கள் மாவட்டத்தில் தலை சிறந்த அணிகள் அல்லவா? போட்டிகள் என்றால் கடுமையாக தான் இருக்கும் இவர்கள் இருவருக்குமே.
இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஒன்று, மூன்று புள்ளிகள் முத்திய வித்தியாசத்தில் எதிர்நீச்சல் Ariyalur. Phoenix Tiruvannamalai V M P Chennai sir ground வந்துருங்க sir. Phoenix Tiruvannamalai V M P Chennai இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு.
எதிர்நீச்சல் அரியலூர் வெற்றி பெற்றுள்ளார்கள். உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் பீனிக்ஸ் திருவண்ணாமலை, விஎம்பி சென்னை.